தொடர்ந்தும் இணைந்து கொண்டிருக்கின்றோம் பாரதி நிகழ்ச்சியின் வாயிலாக. நிகழ்ச்சியில் ஒவ்வொரு பகுதிகளுமே மிக பயனுள்ள பகுதிகளாக, எங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான பகுதிகளாக பல கருத்துக்களை நாங்களுமே அறிந்து கொண்டிருப்போம். அந்த வரிசையிலுமே நிகழ்ச்சியில் தொடர்ச்சியாக நாங்கள் பார்க்க இருக்கின்ற பகுதி மகளிர்க்கே பகுதி. மகளிர்களுக்கான பல விடயங்களுக்கான தீர்வு என்று கூட நாங்கள் சொல்லிக்கொள்ள முடியும். பெண்கள் எவ்வாறு தங்களுடைய வாழ்க்கை பாதையில் நடந்து கொள்ள வேண்டும், அது மாத்திரமில்லாமல் அவர்கள் பிரச்சனைகள், நோய்களை எதிர்நோக்குகின்ற போது எவ்வாறான நுட்பங்களை பயன்படுத்த வேண்டும் போன்ற பல்வேறு விடயங்களை உள்ளடக்கியதாக இன்றைய தினத்துக்குரிய காணொலியும் காத்திருக்கின்றது. பார்க்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யபிரியா சிவராம், யாழ்ப்பாண பல்கலைக்கழக சிரேஷ்ட விரிவுரையாளர். இன்று நாங்கள் இந்த வாரத்தில் வந்து அதாவது ஒரு மகப்பேறு, அதாவது குழந்தை பெற்ற தாயினுடைய உணவுகளை பற்றி, எவ்வாறான உணவுகள் முறைகளை பற்றி பார்க்க உள்ளோம். இது தாய் பெற்ற பெற்ற தாய் பெற்றவுடன் அந்த மகப்பேறை அடைந்த தாய்க்கு வந்து உடல் ரீதியாக உள ரீதியாகவும் பாதிப்பை அடைவதோடு இந்த கருப்பை வந்து நிறைய விரணங்கள் புண்ணுக்கு உட்பட்டிருக்கும். அதனால சில நேரங்களில் வந்து தாய்க்கு வந்து சில நேரங்களில் பசி எடுக்காது, புண் வலி எடுக்கும். எனவே இந்த கருப்பையை வந்து விரணங்களை ஆற்றுவதற்குரிய உணவுகளை எடுக்க வேண்டும். பால் சுரப்பு ஏற்படுத்தக்கூடிய உணவுகளை ஏற்பட எடுக்க வேண்டும். என்னென்ன மாதிரியான உணவுகளை எடுக்கலாம்டா, பால் சுரப்பு ஏற்படுத்துவதற்காக இந்த வெள்ளையா இருக்கிற உணவுகள் எல்லாம் பாலை சுரக்க பண்ணும். என்ன, வெள்ளை உள்ளி, மற்றது வந்து உருளைக்கிழங்கு, பால், அந்த பசுப்பால், கோதுமமாய் பண்டங்கள். அந்த கோதுமமா பண்டங்கள் எடுக்கும் பொழுது நாங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் உள்ளி, வெந்தயம் அப்படியான உணவுகளை நாங்கள் சாப்பாடுல சேர்க்க வேண்டும். அத்துடன் மட்டுமின்றி இந்த மரவள்ளி கிழங்கு, மரவள்ளி கிழங்கு எல்லாம் முந்தின காலங்களில் வந்து அது மாந்தத்தை ஏற்படுத்தும் குழந்தைக்கும்னு சொல்லி கொடுக்க மாட்டார்கள். இருந்தாலும் மரவள்ளி கிழங்கை உணவில் சமைக்கும் பொழுது என்ன நாங்கள் செய்வோம், அந்த அதாவது காம்பினேட்டிவ் ஆக்ஷன் உள்ள உள்ளி, வெந்தயம் அப்படியானதுகளை போட்டு சேர்த்து அந்த கொடுப்பதன் மூலம் அந்த பிள்ளை குழந்தை பிள்ளைக்குரிய தாய்ப்பால் வந்து சுரக்கக்கூடியதாக இருக்கும். அத்துடன் மட்டுமன்றி இந்த சில நேரங்களில் வந்து பால் வந்து சுரக்காம விட்டால் தாய்க்கு வந்து மார்பில வந்து வெற்றிலையை வாட்டி கட்டினாலும் பால் வந்து கூடுதலாக சுரக்கும். அப்ப இப்படியான உணவுகளை எடுப்பதன் மூலம் குழந்தைக்குரிய பாலை வந்து சுரக்கும். இந்த தாயினுடைய கருப்பை விரணங்கள் மாறுவதற்கும் இந்த உள்ளுக்குள்ள உள்ள அந்த பிள்ளை பிள்ளை வெளியில வந்த அப்புறம் உள்ளுக்கு நிறைய கழிவுகள், பிளசண்டா, மெம்பரேன் எல்லாம் சில நேரங்களில் உள்ளுக்கு இருந்தா அதுகளும் முறையாக வெளியேறுவதற்கு இந்த காயம் சரக்கு என்பன யூஸ் யூஸ் பண்ணலாம். காயத்துல என்ன செய்யுதுன்னு சொன்னா நற்சீரகம், மற்றது உள்ளி, வெந்தயம், மற்றது கூடுதலா வந்து ஒரு ஒரு இது இஞ்சி துண்டு அல்லது வேர்க்கொம்பு துண்டை எடுத்து போட்டு நல்ல அம்மியில வந்து ஒரு ஒட் அம்மியில ஒட்டாத பதத்துல ஒரு கொட்டை பாக்களவு எடுத்து உருட்டி கொடுக்கறது தான் வந்து காயம். இதுவும் வந்து பசியை தூண்டக்கூடியதாகவும் கருப்பை விரணங்கள் மாறக்கூடியதாகவும் இருக்கு. அடுத்ததா வந்து சரக்கு கறி என்று பார்த்தோம்னு சொன்னா இப்படியான அந்த காயத்தை வந்து ஒரு நல்லெண்ணெய் ஒரு சட்டிக்குள்ள நல்லெண்ணெயை விட்டுட்டு இந்த காயம் நல்லெண்ணெய்க்குள்ள வந்து கத்தரி பிஞ்சு, அவரை பிஞ்சு, முருங்கை பிஞ்சு பிஞ்சு இப்படியான உணவுகளை வந்து தாளிச்சு போட்டு இந்த எடுத்த காயத்தையும் அதுக்குள்ள கொட்டி ஒண்டா இதண்டு போட்டு தேங்காய் பாலை வந்து ஒரு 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 துண்டு தேங்காய் சொட்டை எடுத்து போட்டு அதை வந்து நல்லா அம்மியில அரைச்சி போட்டு நல்லா திக்கா போட்டு டேஸ்டாக எடுக்கும் பொழுது சரக்கு கறி. சரக்கு கறியும் வந்து குழந்தையினுடைய அந்த வாய்வு தொல்லை மற்றது தாயினுடைய கருப்பை விரணம் மாறுவதற்கும் கழிவுகள் ஒழுங்காக வெளியேறுவதற்கும் ஏற்ற உணவாக இருக்கின்றது. மற்றது வந்து பிள்ளைக்கும் வந்து கல்சிய சத்துள்ள பால் தேவை. தாயினுடைய கல்சியம் டிப்ளீஷனுக்காண்டியும் நல்ல கல்சிய உணவுகளான தக்காளி பழம் சேர்க்கலாம். தக்காளி பழம் கூடுதலாக சேர்ப்பதில்லை, என்னன்னு சொன்னால் குழந்தைக்கு கிரந்தி வரும். அதை விட சின்ன மீன்கள், நெத்தலி, கருவாடு மற்ற இப்படியான உணவுகளை, மற்ற முருங்கைக்காய், முருங்கை கீரை இப்படியான உணவுகளை தாய் எடுப்பதனால வந்து அந்த கல்சியம் கல்சியம் டிப்ளீஷனும் வந்து குறையக்கூடியதாக இருக்கும். எனவே அந்த மகப்பேறடைந்த தாயின் உணவுகளில் வந்து காயம், சரக்கு இது வந்து முக்கியம். அந்த காலங்களில் வந்து சில இடங்கள்ல சாராய ஊறல் குடிநீர், அதாவது அது ஏன் கொடுக்குறதுன்னு சொன்னால் அந்த நீ அந்த சாராய ஊறல்ன்றது சாராயம் வரவில்லை, அந்த கரு அதாவது பிள்ளை வந்து உருவாகிட்டுதுன்னு சொன்னாலே அந்த காலத்துல பாட்டிமார் வந்து அந்த கொஞ்சம் இருபத்தொரு சரக்குகள் இருக்கு, அதை ஒரு போத்தலுக்கு போட்டுட்டு உள்ளுக்குள்ள வந்து காட்டாத்தி பூவும் போட்டு நொதிக்க வைத்து விடுவார்கள். அதன் அதை நொதிக்க வச்சு போட்டு மண்ணுக்குள்ள பூமி புடமா வைக்கும் பொழுது அங்கேயே வந்து அதை ஒரு ஒரு ஆல்கஹால் மாதிரி ஃபார்ம் பண்ணுது. இந்த ஆல்கஹால் வந்து சாராய ஊறல் குடிநீர்னு சொல்றது அது வந்து கூடுதலா வந்து அந்த அந்த எதனோல் இருக்கிறபடியா கூடுதலா அந்த கருப்பை விரணங்கள்ல வந்து உள்ள புண்கள் வந்து மாறுவதற்கு இது ஈஸியாக உள்ளது. சில இடங்கள்ல அது சாராயம் என்ற ஒரு அந்த நொதிக்க வைக்காமல் அந்த சரக்குகளை வந்து பவுடர் பண்ணி போட்டு அந்த பவுடர் பண்ணினதை வந்து கூடுதலாக வந்து என்னது அந்த சாறுகளில் வந்து போட்டுட்டு நெய் மற்றது தேன் சர்க்கரை இதுகளை போட்டு ஒரு பிரசவ லேகியமாகவும் எடுக்கப்படக்கூடிய வ- வளமைகள் இருந்தது. எனவே இதுதான் வந்து மகப்பேறடைந்தது அடைந்த தாய்க்கான உணவு முறைகள் பற்றி பார்த்தோம். அடுத்ததாக வந்து இனி அதாவது அடுத்த அடுத்த நிலையில் உள்ள ஒரு சின்ன பருவம் தான் மூதாட்டி பருவம் அல்லது கொஞ்சம் வயதான பருவம். இந்த காலங்களில் வந்து நாங்கள் வந்து முதியோர் இல்லங்கள்ல தான் தாய் தகப்பன் பாட்டி தாத்தாவை கொண்டு சேர்க்கின்றோம். அந்த காலத்தில் பாட்டி தாத்தா தான் தாய் தகப்பன் தான் அவர்கள் தான் எங்களுக்கு உணவு சமைத்து தந்தார்கள். இப்பொழுது அவர்கள் வந்து பல்லெல்லாம் விழுந்து அவர்களுக்கு பல் இல்லை. எனவே அவர்களுக்கு பல்லில்லாதவர்களுக்கு ஏற்ற உணவைத்தான் நாங்கள் கொடுக்கணும். ரொட்டியோ அல்லது ஒடியலையோ அப்படியே கொடுக்காமல் எங்களுக்கு இயல்பான கஞ்சி, கரையல். கஞ்சின்னு சொன்னால் இருமுறை வடித்த கஞ்சி, அது நல்ல சத்து. கரையல்ன்றது முதல் நாள் வந்து பழம் சாத்த சாதத்தை எடுத்து அடுத்த நாள் விடிய வந்து மோர், பச்சை மிளகாய், வெந் வெங்காயம் எல்லாம் வெட்டி போடும் பொழுது உடலுக்கு கூலிங் ஆக்ஷன். அத்தோட வந்து இவர்களுக்கு பல்லெல்லாம் இல்லை. எனவே ஒடியல் மாவை வந்து நாங்கள் டேஸ்ட்டுக்காண்டி தேங்காய் பூ, சர்க்கரை இதுகளெல்லாம் போட்டு அவர்களுக்கு உருண்டையாக உருட்டி கொடுக்கலாம். சத்துமா உருண்டை அதுகள் கொடுக்கும் பொழுது அவர்களுடைய உடல் நலம், உளநலம் எல்லாம் நல்ல நிலைமையில் இருப்பதனால் இந்த வயது முதிர்ந்த மூதாட்டிகளையும், அதாவது பாட்டி, அதாவது பெண் மூத வயதடைந்த பெண்ணையும் நாங்கள் பாதுகாத்து ஆரோக்கியத்தை மேம்படுத்த வேண்டும். நன்றி.